ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து செடி வாங்க தாங்க போயிருந்தேன். ஏற்கனவே நான் வந்து சந்தையில் வந்து வெத்தலை செடி வாங்கிட்டு வந்து வச்சேன். வச்சு வீட்டில் தான் இருக்குது. அதை சரி அதுக்கு நம்ம போய் தொட்டி வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பூச்செடி கடைக்கு தான் போயிருந்தேன். போயிருக்கப்ப அந்த அண்ணன்ட்ட வந்து இந்த வாசல் நம்ம வந்து தொங்க விடுவோம்ல, அந்த சங்கிலியில் இருக்கும், அந்த மாதிரி வாங்கினேன். ரெண்டு வாங்கினோம். வாங்கிட்டு அந்த அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் நீங்களே மண்ணெல்லாம் வச்சு கொடுத்துருவீங்களா அப்படிங்கும். மண்ணெல்லாம் வச்சு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு, சரி நீங்களே உங்களுக்கு பிடிச்ச செடியை வைங்கண்ணே அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த செடி வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்க்க அங்கே வந்து எனக்கு பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. ஏம்மா இதை போய் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் எடுத்துன்னு வந்து வீட்டில் மாட்டோமே, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு வாசலுக்கு. அப்புறம் இந்த பெரிய தொட்டி வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. 100 ரூவா அந்த தொட்டி. இதை விட கொஞ்சம் சின்ன தொட்டி வந்து 80 ரூபாய்க்கு இருந்துச்சு. சரி நம்ம வாங்குறதும் வாங்குறோம், பெருசாகவே வாங்குறோம். ஏன்னா வெத்தலை செடிக்கு வந்து நல்லா வேர் விட்டு வளர நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாகவே வாங்கிட்டேன். வாங்கிட்டு இதுக்கு போய் நம்ம போய் தனியாக மண் தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இதுக்கும் மண் தந்துடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாங்க. சாந்து சட்டின்னு சொல்லுவாங்க. அந்த தட்டில் வந்து ஒரு தட்டு வந்து 30 ரூபா என்னமோ சொன்னாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு மண் வாங்கி அதிலே போட்டுட்டு அங்கே இருக்க அக்காவே அழகாக இந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் அதில் தான் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, ஜல்லி இந்த மாதிரி ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அதிலே வச்சு அழகாக அவங்களே வந்து தள்ளிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. என் பையன் பற்றியெல்லாம் என்னடா இது என்னமோ தள்ளிட்டு போகிறானே, அவன் இவ்வளோ நேரம் மல்லு கட்டி மல்லு கட்டி தள்ளி பார்த்தா அவனால் தள்ள முடியல அந்த வண்டியை. அதோட இந்த அக்கா தள்ளவும் பார்க்குறேன், இது என்ன இவனை இப்படி தள்ளிட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு பார்க்குறேன். அப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கடையிலேயே நம்ம வந்து தொட்டியை வாங்கிட்டு அந்த கடையிலேயே நம்ம வந்து மண்ணை வாங்கிட்டு போய் நம்ம வந்து செடி வைக்கிற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நாங்கள் வந்து வாங்கிட்டு மொத்த ரேட்டு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா, செடி அந்த சின்ன தொட்டியில் ரெண்டு வாங்கினது. அப்புறம் இங்கே வந்து செடிகளுக்கெல்லாம் அந்த மேலே பற்றியெல்லாம் பச்சை கலரு க்ரீன் கலர் துணி போட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்க அந்த கலருக்கும் அவங்க நிற்கிறதுக்கும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சரி அதோட தொட்டி வாங்கிட்டு மொத்தம் சேர்த்து 450 ரூபா வந்துச்சு ஜாமான் வாங்கினது. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தோடனே இந்த வெத்தலை செடியை வச்சாச்சு. வச்சது எங்கள் வீட்டில் ஒருத்தி இருக்கா, பயங்கர சேட்டைங்க. இவ்வளோ நல்லவளாக இருக்காளே, வெத்தலை செடியில் வாய் வைக்கலையே அப்படின்னு நினச்சேன். 2 நாள் சென்று பார்த்தா அந்த வெத்தலை செடியில் உள்ள இலையை பூரா பிச்சு போட்டா. அதோட டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனதோட இந்த ப்ளக்ஸு இருக்கும்ல, அந்த அட்டையை வச்சு சுற்றிலும் கட்டி விட்டு வச்சுருக்கேன். அது யாரும் கிடையாது, எங்கள் வீட்டில் நான் வந்து கலர் கோழி குஞ்சு வாங்கினது, அதில் ஒன்று தப்பிச்சு நல்லா பெருசாக வந்துருச்சு. அந்த கோழி தான் பிடிச்சி எல்லாத்தையும் கொத்தி வச்சுருக்கு. இப்போ வாசலில் அந்த புல்லு செடியை எடுத்து மாட்டி வச்சுருக்கேன். இங்கிட்டு வந்து மணி பிளான்ட் மாட்டியிருக்கேன். பாருங்கள், வாசலுக்கு ரொம்பவே சூப்பராக அற்புதமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடுங்க.
ஈஸியாக பொழு பொழுன்னு இருக்கும். அப்போ லேசாக தோண்டிட்டு வச்சு தண்ணியை தொளிச்சு விட்டீங்கன்னா சரியாகும்.
அப்போ வந்து சாணி வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா? முத முத போடுறப்ப மட்டும்?
போட்டு நீங்கள் ஒரு நான் ரெண்டு மூணு ஒரு 6 மாதத்துக்கு வேண்டியதில்லை, தண்ணியை தொளிச்சு விட்டா போதும்.
சரி, அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் தொளிச்சு விட்டா போய் ஊற்றக்கூடாது, கேட்டுக்க.
நீங்கள் இந்த மண் இருக்குல்ல, மண்ணை பெரட்டுறீங்கல்ல, கலவை பெரட்டுற மாதிரி ரெண்டு கலவை மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியை தொளிச்சு பதமாக இந்த பதமாக வச்சு இதை விட ஒரு பதம் கம்மியாக அப்புறம் தோண்டிட்டு வச்சுட்டு தொளிச்சு விட்டா போதும்.
ஆ ஆமாம் ஆமாம், அதில் கொஞ்சம் சாணியை போட்டு பிரட்டிடணும். ஆ அது ஆடுக்கா வளர்ந்துடும். ஆ இப்போ இவ்வளோ பக்குவம் இருக்குது இந்த செடி வளர்க்குறது.
அதுக்கிட்ட நிறைய தண்ணி கொத கொதன்னு ஊற்றிக்கிறீங்கன்னா நான் பெரட்ட சொல்கிறேன்.
சரி சரி, தெளிச்சுன்னு சொல்லிட்டீங்களா, அதிலே புரிஞ்சிருச்சு.
இல்லை மண்ணவே தண்ணி ஊற்றி தெளிக்கணும், இந்த மாதிரி பதமாக தெளிக்கணும்.
அதான் அதான் அதான்
லேசு லேசாக தெளிச்சு விட்டா இப்போ ஈரம் இருந்தால் தெளிக்கணும்.
காலையில சாயங்காலம். Right, okay. இந்த மாதிரி அமைக்கி பாரு, ஈரம் இருக்கான்னு பார்க்கணும்.
நீங்க தான் அழகா வளர்த்து விற்கிறீங்க, கம்பெல்லாம் ஊண்டி.
கண்டிப்பாக நீங்கள்
அம்மா நீங்களும்
யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க.
வந்து வெத்தலை செடி வாங்குவீங்க அப்படின்னா இவர் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து வெத்தலை செடியில் சாணி போட்டு நீங்கள்
நீங்கள் எப்போ ஊர் இந்த ஊர் தானா?
இழந்தபடி விட்டுட்டான்.
வச்சிங்கன்னா கண்டிப்பாக முளைக்கும்.
அப்படியா?
ஏன்னா என்னோட நல்லா துளுத்து வருது, அதனால் சொல்கிறேன்.
நான் கொடைக்கானல்லேருந்து வந்துட்டோம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இவர் சொல்கிறத நல்லா யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க.
கொடைக்கானலுக்கு இங்கே எதுக்கு வந்தீங்க?
அப்படியே கொடைக்கானல் வந்துட்டோம். நேரம் காலம் சரியில்லை.